எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, மீட்பர் இரட்சகருமாக இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. அவருடன் இன்றுங்கிற காணொளி வாயிலாக உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தேவன் உங்களை ஆசீர்வதித்திருப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் மீது பற்றுதல் உள்ளவரும் உங்களை அரவணைக்கிற கர்த்தருமாய் அவர் இருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில பலிப்பதாக. உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது வசனத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்க. இந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய விசுவாசம் எவ்வனமாய் இருக்கிறது, ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய கீழ்ப்படிதல் எவ்வனமாய் இருக்கிறது, ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய அழைப்பு எவ்வனமாய் இருக்கிறது என்பதை தேவன் பேசுகிறவராக இருக்கிறார். மறுபடியும் சொல்லுகிறேன், உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். முதல் காரியம், அவர் உங்களுக்கு தந்த திட்டங்கள் நீங்கள் பொய்யாய் போக அல்லது நீங்கள் அது மாயையாய் மாற செயல்படுகிறவர்களாய் இருப்பினும் அவர் குறித்த திட்டத்தை அவர் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். மூன்றாவது காரியத்தை பார்த்தோம் அப்படின்னா, நீங்க விசுவாசிக்கிற விசுவாசம், உங்களுடைய அழைத்த அழைப்பு, உங்களுடைய திட்டமும் தரிசனமும் ஃபெயிலியராய் போக இந்த உலகமே சேர்ந்து செயல்பட்டாலும் அதை அவர் ரிசல்ட் உள்ளதாகவும் செயல்படுகிறதாகவும் நிலைபெறுகிறதாகவும் மாற்றுகிற கர்த்தராக இருக்கிறார். ஆமென். பாத்தீங்க அப்படின்னா அவர் சொல்றாரு, உனக்கு தந்த உன்னுடைய புத்திரனை, உன்னுடைய நேசகுமாரனை, ஒரே ஒரு பிள்ளை ஈசாக்க எனக்கு நான் காண்பிக்கிற ஒரு மலையில கொண்டு போய் தகன பலியிடுவாயாகன்னு சொல்றான். அதற்கு ஆபிரகாம் செய்த ஒரே ஒரு காரியத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அவன் காலையிலே எந்திரிக்கிறான். அந்த வசனத்தை மூன்றாவது நான்காவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவன் காலையிலே எந்திரிக்கிறான். கர்த்தர் சொன்ன இடத்துக்கு புறப்படுகிறவனா இருந்தான். இந்த நாளிலும் ஒரே ஒரு விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணி நீங்க பாருங்க, செயல்படுத்தி பாருங்க. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு காரியம் தான், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை, கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன வார்த்தையை நம்பி அதற்கு நேராக புறப்படு புறப்படுங்க. கொஞ்சம் முயற்சி எடுங்க. என்ன வேதம் சொல்லுது பாருங்க, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி, கிரியை இல்லாம கர்த்தர் எனக்கு செய்யுங்க, எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க கேட்கறதுல தப்பு கிடையாது. கர்த்தரிடத்துல கேட்கிறவன் பெற்றுக்கொள்வான், நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு ஏற்றாக்குல செயலை நாம கொஞ்சம் கர்த்தருக்கு முன்பாக செய்து காமிக்கிறவர்களாக மாறணும். ஒரே ஒரு காரியம் தான் தேவஜனமே, உண்மையுள்ள தேவன் அவரு. நாம வழி தப்பி போனாலும் சரி, நாம செயல் மாறி திரிகிறவர்களாய் மாறினாலும் சரி, அவர் நம்முடைய தாம் கொடுத்த வார்த்தையின் மேல உண்மையுள்ளவராய் இருப்பதனால நம்மை அவர் ஒரு நாளும் தீமைக்கு அனுமதிப்பதே இல்லை. அதை மனதுல வச்சுக்கொள்ளுங்க. சொல்றான், மோரியா தேசத்துக்கு போறான், போய் கர்த்தர் காமிக்கிற மலையின் மீது என்ன பண்றான், அந்த மலையினுடைய அடிவாரத்துல ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரர்களையும் கழுதையும் நிப்பாட்டிட்டு ஈசாக்கு கையில கூட்டிட்டு எங்க போகிறான், அந்த மலைக்கு போகிறான். போகும்போது ஒரு வார்த்தையை சொல்கிறான், நானும் ஈசாக்கும் போய் கர்த்தருக்கு தகன பலி இட்டுட்டு திரும்ப வருவோம். உங்களுடைய வாழ்க்கையில அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் அந்த திட்டமும் அந்த தரிசனமும் உங்களோட வாழ்க்கையில இருக்கும். எங்களை அழைச்சவர் உண்மையுள்ளவர், ஒரு ஒருபோதும் கைவிட மாட்டார் என்கிற அந்த தெளிவுள்ள ஒரு ஆவி உங்களிடத்துல இருக்கும்போது நான் சொல்கிறேன் தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்த நன்மைகளும் அவர் செய்கிற ஆசீர்வாதங்களும் ஒரு அபரிவிதமா இருக்கும்.
கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், அவர் கட்டாயமாக உங்களுக்கு நன்மை செய்வார். கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த மூன்றாவது நாள் அந்த மோரியா மலை கண்ணுக்கு தெரியுது. சில நேரங்களில் நம்ம கேட்கிற காரியங்கள், சில நேரங்களில் நாம விரும்புகிற காரியங்கள் கண்ணுக்கு தெரியாது. ஆனா இந்த நாள்ல உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்கிறேன், நீங்க விரும்பின காரியமும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையும் உங்கள் கண்களுக்கு தட்டுப்படும், உங்களுடைய கண்களுக்கு அது தெரியும். தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனப்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.